பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் கடைசி இருபத்தொம்போது முப்பது அந்த தேதிகளில், அதற்கு அடுத்த பத்து நாட்களில் பொங்கல் விழா வரப்போது. அந்த பொங்கலில் ஜல்லிக்கட்டு நடக்குமா நடக்காதாங்கிறது தான் தமிழ்நாடு மொத்தத்துக்கும் ஒரு கேள்வி. அது இந்தியா மொத்தத்துக்குமான கேள்வியாக ஊடகங்கள் அந்த போராட்டம்லாம் காட்டிகிட்டு இருந்த அந்த காலம். ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருக்கிறார். அந்த சமயத்தில் அரியலூரில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு மைனர் பெண், தலித் பெண் காணோன்னு ஒரு தாய் போய் புகார் கொடுக்குறாங்க.
ம்
அந்த புகாருக்கு சிஎஸ்ஆர் போடாமல் கேர்ள் மிஸ்ஸிங் அப்படிங்கிற அளவில் கூட போட்டு கொடுத்து அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்காமல் ஒரு வழக்கு பார்த்து கொள்ளப்படுகிறது. பெரிய அலட்சியமாக மெத்தனமாக காவல்துறை செயல்படுகிறது. அதற்கு பிறகு பதினைந்து நாட்கள் கழித்து, இரண்டு வாரங்கள் கழித்து அந்த பெண்ணுடைய உடல் கிணத்திலிருந்து ஊறி பிணமாக மீட்கப்படுகிறது. இந்த பெண்ணை பெற்ற தாய் எனக்கு இவன் மேலதான் சந்தேகம்னு இந்து முன்னணியை சார்ந்த ஒன்றிய செயலாளர் ஒருவன் மீது புகார் கொடுக்கிறார். அந்த ஆசாமியை புகார் வாங்கிய பாடி மீட்கப்படுவதற்கு இடைப்பட்ட நாட்களிலேயே ஐந்தாவது நாளிலேயே ஆளை கொண்டு போய் விசாரிச்சுட்டு திருப்பி போலீஸ் அன்றைக்கு அனுப்பி விடுகிறது.
அனுப்பிடுறாங்க.
காணோன்னு தான் முதல் புகார். இவன் தான் கடத்தினான்னு அவங்க சந்தேகம் தெரிவிக்கிறாங்க. சந்தேகம் தெரிவிக்கப்பட்ட ஆளை கூட்டிட்டு வந்து விசாரிச்சு அனுப்பிச்சதுக்கு பிறகு பத்து நாட்கள் கழித்து அந்த பெண் பாடியாக மீட்கப்படுகிறது. இந்த வழக்கு அன்றைக்கு இந்த ஜல்லிக்கட்டு இதிலெல்லாம் வெளியவே தெரியலை. ஆனால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, பகுஜன் சமாஜ், பல்வேறு தலித் ஆதரவு அமைப்புகள் அங்கே போய் அந்த பாடியை வாங்கிறதுக்கே மிகப்பெரிய போராட்டத்தை எல்லாம் அங்கே நடத்துனாங்க. அன்றைக்கு இருந்த திமுகவுடைய செயல் தலைவர் மு க ஸ்டாலின் சிபிசிஐடி விசாரணை வேணும்னு அப்போவே அறிக்கையெல்லாம் கொடுக்கிறார்.
இல்லாட்டினா நான் அந்த ஊருக்கே
அந்த ஊருக்கு போய் போராட்டம் நடத்துவேன்னு திமுக பிரதான எதிர்க்கட்சி அன்றைக்கு குரல் கொடுக்கிறது. இந்த வழக்கு முதல்ல சிபிசிஐடிக்கு மாற்றவே மாட்டோம் அப்படின்னு அன்றைய அதிமுக அரசு நிலைப்பாடு எடுக்கிறது. ஹைகோர்ட்ல போய் இதை சிபிசிஐடிக்கு மாற்றணும்னு பாதிக்கப்பட்டோர் தரப்பு சொல்லும் பொழுது ஹைகோர்ட்டில் அரசு தரப்பு அதிமுக அரசு வாதாடி இல்லை சிபிசிஐடிக்கு மாற்றக்கூடாதுன்னு தீர்ப்பு வாங்குது.
அவ்வளோ பெரிய கேஸ் கிடையாது இது.
சரியா தான் போய்கிட்டு இருக்கு,
ம் மாவட்ட காவல்துறையினரே விசாரணை மேற்கொண்டு
விசாரணை மேற்கொள்ளலாம். இதில் நான்கு பேர் அப்போது கைது செய்யப்படுகிறார்கள். குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்படுகிறார்கள். முதல் இரண்டு குற்றவாளிகள் பாலியல் ரீதியாக அந்த பெண்ணை வன்புணர்வு செய்து கொலை செய்ததாக வழக்கு. மீதி இரண்டு பேர் மீதான வழக்கு வந்து தடயங்களை அழித்தல் அல்லது இவர்களுக்கு உதவுதல், கூட்டு சதி அப்படிங்கிற மாதிரியான வழக்கு.
ம் ம் ஒன் டுவெண்ட்டி பி ஓகே. ம்
இந்த ஒன் டுவெண்ட்டி பியை சேர்க்கணும் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டவர்களுடைய தரப்பு. அன்றைக்கு இருந்த அதிமுக அரசில் அதை சேர்க்கவே கூடாதுன்னு மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம். கொரோனா காலம் வருகிறது, இரண்டு அலைகள், ஆட்சி மாற்றம், அதற்கு பிறகு கோர்ட்டுக்கு போய் ஒரு மூன்று நான்கு வருடங்கள் வந்து கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சி காலத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று நான்கு வருடங்கள் பூர்வாங்க விசாரணை எல்லாம் முடிந்து கோர்ட்டில் வழக்கும் நடக்கும் நிலைமைக்கே இந்த வழக்கு போற வரைக்கும் இது அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த ஒரு வழக்கு. எதுக்கு சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏப்ரல் மாதத்தில் இதற்கான மகிழா நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய விஷயம், ஏ ஒன் குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் அந்த இந்து முன்னணியுடைய ஒன்றிய செயலாளர் குற்றம் இழைத்திருக்கிறார், முப்பத்தி நான்கு ஆண்டு கால ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு.
தண்டனை
S C S T act, POCSO, minor பெண்ணை கடத்துறது, எல்லா வழக்குகளும் போட்டு ப்ராப்பராக நடத்தி அவருக்கு முப்பத்தி நான்கு ஆண்டுகள். மீதி A two, A three, A four மீதான குற்றங்கள் நிரூபிக்க போதுமான ஆதாரம் இல்லை அப்படிங்கிறது நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. இது ஏன் அப்படி இவர்கள் மீதான குற்றங்களை நிரூபிக்க போதிய ஆதாரம் இல்லை என்று வந்ததற்கான காரணம், அது நான்காண்டு காலம் அதிமுக ஆட்சியில் அந்த வழக்கு நடந்திருக்கிறது. பூர்வாங்க விசாரணையில் செய்யற இதை வச்சு தான் அதுக்கப்புறம் கேஸே நடத்த முடியும். இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்று திமுக எதிர்க்கட்சி தலை செயல் தலைவர் அன்றைக்கு வந்து அறிக்கை விடுறார், போராட்டத்தை அறிவிக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அதை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்று ஹைகோர்ட்டில் போட்ட வழக்கில் திமுகவுடைய இன்றைய எம்பி என்ஆர் இளங்கோவன் மூத்த வழக்கறிஞர் அன்றைக்கு ஆஜராகி இதை சிபிசிஐடிக்கு மாற்றணும்னு வாதாடி இருக்கார்.
ஜாயின்ட் பெட்டிஷன் ஜாயின்ட் பெட்டிஷன் போடுறாரு.
எல்லாரும் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்காங்க. திமுகவுடைய நிலைப்பாடு இந்த வழக்கில் என்ன என்பதற்கு இவ்வளவு நீண்ட வரலாறு இருக்கு. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த வழக்கில் மிக தீவிரமாக கடைசி வரைக்கும் இருந்து இந்த வழக்கில் முப்பத்தி நான்கு ஆண்டு காலம் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததை வந்து அது ஓன் பண்ணிக்கிச்சு. இது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு அப்படின்னு அதனுடைய தோழர் வந்து போன மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பேட்டி அளித்தார்.
ம்.
இந்த இடைப்பட்ட எட்டாண்டு காலத்தில் எந்த இடத்திலையுமே திமுகவை இதில் மையப்படுத்தி குற்றஞ்சாட்டக்கூடிய ஒரு நேரேட்டிவே இல்லாமல் இருந்தது. அது இல்லாமல் இருந்ததாலேயே இந்த வழக்கு தமிழ்நாட்டில் அறிவு சூழலில் ஒரு முக்கியமான வழக்காக இந்த விஷயத்தை இப்ப பேசுற வரைக்கும் எத்தனை பேருக்கு செய்திகளை தொடர்ச்சியாக வாசிப்பவர்களுக்கு கூட இந்த வழக்கு நினைவிருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது.
திமுக செயல் தலைவர் போய் பேசியிருக்காரு. நாம் நானே அந்த மாவட்டத்துக்கு போய் போராட்டம் நடத்துவேன்னு சொல்லியிருக்காரு. திமுகவினுடைய வழக்கறிஞர் அணி செயலாளர் வந்து அந்த ஜாயிண்ட் பெட்டிஷன் போட்டு அவர் போய் சிபிசிஐடி கேட்குறாரு. திமுக இதில் வந்து அக்கறை காட்டுது. திமுகவினுடைய அக்கறையினுடைய அந்த அழுத்தத்தின் காரணமாக குற்றவாளிகள் வந்து உடனடியாக கைது செய்யப்படுறாங்க, வழக்கு நடக்குது.
வழக்கு
இவ்வளவையும் திமுகவுடைய பங்கு இருக்குது இந்த வழக்கில்.
கொரோனா காலம் முடிந்த பிறகு திமுக ஆட்சி காலம் வந்த பிறகு அந்த மாவட்டத்துடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அதையெல்லாம் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி பதிவு பண்ணுது.
ம்
மாவட்ட ஆட்சித்தலைவர் பெரிய அளவில் உதவி செய்தார். அதற்கு பிறகு வந்த எஸ்பி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இதற்கு முன்னாடி எப்படியோ இப்போ உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்கிறோம்னு சொல்லி கோர்ட்ல வந்து சிறப்பு வழக்கறிஞர், அரசிலிருந்து சிறப்பு வழக்கறிஞர் இதற்கு போடணும்னு சொல்லி அபிராமன் திருவண்ணாமலையை சேர்ந்த கம்யூனிஸ்ட் வழக்கறிஞர் ஒருத்தரை அதற்காக பொறுப்பு நியமிக்கிறார்கள்.
திமுக ஆட்சி சூப்பர். ம்
அவருடைய பங்கையும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி பதிவு செய்யுது. இது எல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த வழக்கு சரிவர நடத்தப்பட்டு அதில் பிரதான குற்றவாளிக்கு, இந்த பெண்ணை அவன் எதுக்காக கொலை பண்ணாங்கிற மோட்டிவ் வேணும்ல, இந்த பெண்ணுடன் தான் காதலித்ததாக சொல்லி மைனர் பெண்ணை பலாத்காரம் செய்து அந்த பெண் கல்யாணத்துக்கு நிர்பந்தப்படுத்தும், அது தலித் பெண், இவன் வந்து ஆண்டசாதி பையங்கிறதுனால இவங்க வந்து அதுக்கு அந்த கல்யாணம்ங்கிற இடத்துக்கு போயிடக்கூடாதுன்னு அந்த பெண்ணை கொன்று கடத்தல், அதுக்கப்புறம் கொலை, கிணத்தில் தூக்கி வீசி, அதாவது அன்றைக்கு நடந்து கொண்டிருந்த வழக்கின் போதெல்லாம் வந்து இவர்கள் வைத்த ப பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பு வைக்க குற்றச்சாட்டு வந்து அது வயிற்றில் இருந்த கருவை அழித்திருக்கிறார்கள், பிறப்புறுப்பை சிதலப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம் ம்
ஆனால் அன்றைக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் பிரேத பரிசோதனை எல்லாம் செய்யப்பட்ட போது ஆரம்பத்தில் இதை பார்க்கும்போது இப்போதைக்கு அப்படியெல்லாம் நடந்ததாக சொல்ல முடியாது அப்படின்னு மருத்துவ அறிக்கையெல்லாம் வந்துச்சு. இதுவரைக்கும் எங்கேயுமே இல்லாத ஒரு நேரேட்டிவை இன்னும் ஏப்ரல் மாதத்தில் மே மாதத்தில் இதே நியூஸ் மினிட், இன்றைக்கு நாம் இந்த டாப்பிக்கை எடுத்து பேசுவதற்கு வாய்ப்பளித்ததே நேற்றைக்கு நியூஸ் மினிட் போட்ட ஒரு கட்டுரை.
ம்
அந்த நியூஸ் மினிட் ஊடக பிராத்தல் கும்பலுக்கு நாம ஒரு நன்றியை சொல்லணும். இல்லாட்டினா இதை இவ்வளவு விரிவாக எடுத்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குமான்னு கூட தெரியாது. இது ஒரு கிளாசிக் கேஸ் ஆஃப் ஊடக பிராத்தல். நியூஸ் மினிட்டே கடந்த மாதத்தில் போட்ட செய்திகளை, இந்த வழக்கை பற்றிய செய்திகள், இந்த தீர்ப்பு வந்தபோது போட்ட கட்டுரையில் இறுதி வரியே திமுக அன்றைக்கு பிரதானமாக இதில் குரல் கொடுத்தது அப்படிங்கிறதோட தான் முடியுது, வேற எதுவுமே இல்லை. நேற்றைக்கு ஒரு கட்டுரை வருது. அந்த கட்டுரை மையமா முன்னிறுத்துவது கொலை செய்த ஆசாமி இந்து முன்னணியுடைய ஒன்றிய செயலாளர் என்பதோ, இந்த ஒட்டுமொத்த ப பவரும் அவர்களுக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் எப்படி கிடைத்தது, அன்றைக்கு இருந்த இந்து முன்னணியுடைய மாவட்ட செயலாளராக இருந்த ராஜசேகர் என்பவரை பற்றி எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நியூஸ் மினிட்டுடைய நேற்றுக்கு வந்த கட்டுரையில குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் யார் பெயரும் இல்லை. பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெயரை வெளிப்படுத்தக்கூடாது, அது ஓகே. குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்தால் மூன்று பேர் வந்து மூன்று பேர் விடுவிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அவங்க பேரை நீ சொல்ல முடியாது, சொன்னேன்னா அவங்க கேஸ் போடுவாங்கன்னா அவங்க மேலே இவங்களுக்கு பயம் இருக்கு.
தண்டிக்கப்பட்டவர்கள். ம்
இன்னும் ஒன்று, குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்ட ஆசாமி, அவன் பேர் மணிகண்டன், அவன் பேரை இவங்க சொல்லல.
முப்பத்தி நாலு வருஷம் உள்ள போயிருக்கான். ம்
ஆனால் எதை சொல்றாங்கன்னா, இதில் ஏ த்ரீயாக, அதாவது குற்றவாளியுடைய உறவினராக இருந்த குற்றவாளி அந்த நாட்களில் இவருக்கு போன் பண்ணியிருக்காருங்கிற ஆதாரத்தின் அடிப்படையில தான் போலீஸ் அன்றைக்கு இந்த வழக்குக்குள்ள அவரை சேர்த்துது. அந்த ஆதாரங்களை அழித்தல், தடயங்களை அழித்தல் கூட்டு சதி அப்படிங்கிறதான் அவர்கள் மீது புனையப்பட்ட வழக்கு. இவருடன் திமுக அமைச்சர் உடன் இருக்கக்கூடிய ஒரு போட்டோ, அது அந்த பையனுடைய அம்மாவுடைய போனுடைய வால்பேப்பராக இருந்ததாக அந்த ஒரு போட்டோவை மட்டும் வைத்து அந்த நபருடைய ஏ த்ரீயுடைய முகத்தை பிளர் பண்ணிட்டு அமைச்சருடைய முகம் தெளிவாக தெரியும்படி அந்த கட்டுரையை பிரதானமாக போட்டு, இந்த கட்டுரையுடைய நோக்கமே அரியலூர் தலித் மைனர் பெண் படுகொலை வன்புணர்வு வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டு விடுவிக்கப்பட்ட நபர் அரசியல் ரீதியாக பெரிய ஆளாகி வருகிறார், திமுக திமுகவில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அது சொல்ல வரக்கூடிய செய்தி.
திமுக அமைச்சருடைய ம்.
இதை இப்படியே சொன்னா செருப்படி விழும்ட்டு செய்தியை இப்படி போட்டுட்டு ஷபீர் வந்து அதை பரப்புறார், ட்விட்டர்ல பரப்புறார்.
ம்.
அதற்கு பிறகு சாயங்கால பொழுதோட ஒரு ஆசாமி வந்து முன்னாள் ஐபேக் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஆள், பிரதானமாக இந்த வழக்குடைய பிரதான குற்றவாளியே திமுகவுடைய அமைச்சர் தாங்கிற மாதிரி போட்டு நேற்றைக்கு இதை பரப்புறாங்க.
ம். ம்.
இது இது என்னன்னா, நீங்க அரியலூர் தலித் பெண் படுகொலை வன்புணர்வு வழக்கு பத்தி இணையத்திலேயே எத்தனையோ கட்டுரைகள் வந்திருக்கு, செய்திகள் வந்திருக்கு. அது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. இதுக்குள்ளெல்லாம் திமுகவுடைய கனெக்ஷன் நீங்க நோண்டுறதுக்கு இது வரைக்கும் வந்ததே கிடையாது. ஏன்னா அப்படி ஒன்று இல்லவே இல்லை.
மாட்டி இருக்கிறது இந்து முன்னணி ஆள். அதனால பத்திரிகைகள் பூரா மூடிட்டு இருந்திருப்பாங்க.
இதுதான் நடந்தது.
ஏங்க, அந்த அரியலூர் மாவட்ட செயலாளர் யாரு? அரியலூரில் ஒரு பள்ளியில் போய் எடுத்தவர் தானே, வீடியோ எடுத்தவர் தானே, அந்த வாக்குமூலத்தை வீடியோ எடுத்தவர் தானே.
ம்
வாக்குமூலம் ஒன்று இருக்கும்போது அதை எடிட் பண்ணி அந்த ஒரு குழந்தையோட வாக்குமூலத்தை எடிட் பண்ணி வெளியிட்டாங்கல்ல, மத மா மாற சொல்லி நீ கட்டாயப்படுத்துகிறாங்க, அதை தான் மருந்து குடிச்சேன்னு சொல்லி அதில் மாட்டிக்கிட்ட ஆள் தானே அந்த ஆள்.
இத்தனையும் நடந்திருக்கு. நேற்றைக்கு இந்த கட்டுரையை போட்டு திமுகவை இதில் எப்படி தொடர்புபடுத்துவது அப்படின்னு நூதனமாக யோசிச்சு ஒரு ஊடக பிரார்த்தனை பண்றாங்க.
ம்.
நேற்றைக்கு இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய விவரங்களை எல்லாம் விரிவாக எழுதி நான் போஸ்ட்டும் போட்டேன். நாள் ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ வரைக்கும் இவங்க தரப்புல இருந்து யாராவது வந்து நான் சொன்னது பொய், நாங்கள் திமுகவை இதில் மையப்படுத்தி இந்த கட்டுரையை எழுதியதற்கு பயங்கரமான ஒரு காரணம் இருக்கு, பின்னணியில் உண்மை இருக்கிறது, நாங்கள் செய்தது தவறே இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் சொல்ல வேண்டிய தேவை கூட இல்லைப்பா, இல்லை அமைதியாக இருக்காங்க. அப்போ நாங்கள் பரப்புறதை பரப்புவோம், நீங்க வந்து உங்களுடைய கற்பை நிரூபித்துக் கொள்ளுங்கள். தலித்துகளுக்கு நடக்கக்கூடிய வன்முறைகளுக்கு எதிராக போலீஸ் எந்த லட்சணத்துல செயல்படுங்கிறதெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் யார் இருப்பதா இருக்கிறாங்கிறதையெல்லாம் தாண்டி அது ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஆமாம்.
அதுலலாம் எந்த இதுவும் கிடையாது. அப்படி ஒன்று திமுக அலட்சியமாக செயல்பட்டு இவங்க அதை பண்ணியிருந்தாங்கன்னா கூட அதை நம்ம ஏத்துக்கலாம். நடந்ததெல்லாம் அதிமுக ஆட்சியில். அதிமுக அரசு இதை சிபிசிஐடி விசாரணை தேவையில்லைன்னு சொல்லுச்சு. அந்த வழக்கை வென்றுச்சு, ஹைகோர்ட்ல போய் வென்றுச்சு. திமுக அதுல வந்து சிபிசிஐடி விசாரணை வேண்டும்னு கேட்டு அது ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கலெக்டர் மூலமாக, எஸ்பி மூலமாக சிறப்பு வழக்கறிஞர் நியமித்து அந்த வழக்கில் பிரதான குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறது. நீங்க இதுக்காக பாராட்டம்லாம் வேணாம். ஆனா அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஒன்றை அப்படியே எடுத்து கொண்டு வந்து
தண்டனை வாங்கி கொடுத்த திமுக மேலே வந்து நீ வந்து பழிய சுமத்துனேன்னா உன்னுடைய நோக்கம் வந்து எவ செருப்பை கொண்டு அடிக்கக்கூடிய அளவில் இருக்குதா இல்லையா?
எனக்கு என்னன்னாங்க, வேங்கை வயலில் எவனோ ஒருவன் மலத்தை கலந்து விட்டான்.
ம். ம்.
கடந்த மாதம் வந்து விழுப்புரத்துல எங்கேயோ தேனை தூக்கி உளுந்துருச்சு.
தேன் தேன் நட உளுந்துருச்சு. அதை உடனே வந்து இதுன்ட்டாங்க.
இந்த தேனடை உளுந்துச்சு, அது தேனடைங்கிறனால நீங்க விட்டீங்க. அந்த தேனடை எப்படி உளுந்துச்சு? மனுஷன் போட்டானா, குரங்கு போட்டுச்சா, சின்ன பையன் போட்டானா, அதுவா உளுந்துச்சா, எப்படி தெரியும்?
இல்லை, அதுவாக அந்து விழுந்துச்சா?
தமிழ்நாட்டில் எத்தனை குக்கிராமங்களில் ஓவர் டேங்க் இருக்கு?
ம்
இந்த ஓவர் டேங்க் எத்தனைக்கு பூட்டு இருக்கு, எத்தனை திறந்து இருக்கு?
ம்
அப்போ அதை பராமரிக்கக்கூடிய ஆளு மறதியாக திறந்து வைக்கிறது, பூட்டு இல்லாமல் இருக்கிறதெல்லாம் வந்து இது அத்தனையும் கண்காணிக்கணும்னு சொல்றது ஓகே.
ம்
ஆனா இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அதை மூன்று வருடங்களாக திமுக ஆட்சியின் மிகப்பெரிய அவலம் இது.
அது மட்டும் நடக்கலைன்னா
வேங்கைவயல் குற்றவாளிகளை அது மட்டும் நடக்கலைன்னா தமிழ்நாட்டில் இந்தியாவில் தலித்துகளுக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப சுபிட்சமா இருந்திருக்கும் அப்படிங்கிறதான உங்களுடைய நோக்கம்.
ம் ம்
ஆனா அதே நேரத்தில் ஒரு மைனர் பெண் சிதைக்கப்பட்டு வன்புணர்வுப்பட்டு கொலை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை இதில் அதிமுகவுடைய ரோல் என்ன?
ம்
அவருடைய ஆட்சி காலத்தில் இதில் என்னென்ன சல்லி வேலையெல்லாம் பார்த்தாங்க? அதாவது ஒரு போக்சோ வழக்கை விசாரிப்பதற்கான ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கும்ல, இது எதையுமே அவர்கள் பின்பற்றவில்லை. இதிலிருந்து அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட ஆட்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்கள், இந்த வழக்கை ப்ராப்பராக நடத்தவில்லை, இது எத்தனையும் அவர்களுடைய குற்றச்சாட்டு. இது எல்லாத்தையும் அவங்க கடந்துட்டு வந்துட்டு இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து கொரோனா முடிந்த பிறகு இந்த வழக்கு நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தீர்ப்பாகுது. பிரதான குற்றவாளி எவன் அதை செய்தானோ அவனை வந்து ஆயுள் தண்டனைக்கே கொண்டு போயிட்டாங்க. ஆனா இப்பவும் அரசாங்கம் தரப்புல, அரசு வழக்கறிஞர் தரப்புல சொல்லப்படுறது என்னன்னா, இது ஒரு நபராக செய்திருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு, இதில் மேல்முறையீட்டுக்கு செல்வோம் அப்படிங்கிறது அரசுடைய நிலைப்பாடு நிலைப்பாடு இதில் எந்த இடத்துல அப்போ இந்த வழக்கையெல்லாம் அப்படியே விட்டுட்டு இதில் ஏத்திரியா இருக்கக்கூடிய நபர், இந்த நபரை பத்தி ஒண்ணு சொல்லணும்.
ம் திமுக அரசினுடைய நிலைப்பாடு.
இவர் வந்து செய்தாரா செய்யலையா, இவர் தரப்புல இருந்து அவங்க வந்து வாதாடி ஒன் டுவெண்ட்டி பில சேர்த்தக்கூடாதுன்னு சுப்ரீம் ஹைகோர்ட்ல போய் ஜெயிச்சதாகட்டும், இப்ப வரைக்கும் தங்களுடைய பெயரை ஊடகங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு கோர்ட்ல ஸ்டே வாங்கி இருக்கிறதாகட்டும், இந்த வழக்கிலிருந்து முழுமையாக விடிய விடுதலை அடைஞ்சதாகட்டும், இவர்களுடைய தரப்புல வேறொரு கதை இருக்கு. இந்த கேஸ்ல ஈடுபடுறவங்க மணிகண்டனை தவிர, அந்த பிரதான குற்றவாளியை தவிர மற்றவன் பேரெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, பெயர் மாற்றப்பட்டு தான் ஊடகங்கள்ல பதியப்படுது.
ம்
இந்த ஆசாமி வேறு ஒரு பெயரை கேட்டுட்டு வந்து நான் அதை நினைச்சு இதுல கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது அவருடைய தரப்பு.
ம்
இந்த சம்பவம் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு தான் ஃபாரின்ல இருந்து நான் வந்தேன். எனக்கும் என் உறவினரான அந்த ஏ ஒன்னுக்கும் இடையில் நிலம் தொடர்பாக பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்காக நான் அவனுக்கு கால் பண்ணேன்.
ம்
ஏன்னா இதுதான் அவங்களுடைய தரப்பு. இது கோர்ட்டுக்கு போகும்போது என்ன ஆகும்னா, இவங்க கூட்டு சதி செய்து தான் இதை பண்ணாங்கிறதுக்கான ஆதாரம் என்னன்னு கோர்ட்டு பார்க்கும்.
ம்
நான் இப்போதும் சொல்றேன், இவங்க நாலு பேரும் நல்லவர்கள் என்றோ நாலு பேரும் கெட்டவர்கள் என்றோ சொல்லுவதற்கு நமக்கு எந்த டீட்டெயிலும் தெரியாது. போலீஸ் தான் அதை இது பண்ணணும். போலீஸ் தவறாக நடந்து கொண்டால் அதை நெறிப்படுத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட கம்யூனிஸ்டுகளாகட்டும், திராவிட இயக்கங்களாகட்டும், தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஆகட்டும், இத்தனை தரப்புகள் இருக்கு. இவங்க எல்லாம் சேர்ந்து அது சரியா செயல்படணும்னு பார்ப்பாங்க.
ம்
ஒருவேளை திமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து இருபத்தி நாலு போக்சோ நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரைக்கும் திமுக ஆட்சி காலத்தில் இதில் இன்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, இந்த வழக்கை திசை திருப்ப ஏதாவது செய்கிறார்கள்னா இவங்க எல்லாம் சும்மா இருப்பாங்களா?
ம் ம் ம்
அதிமுக ஆட்சி காலத்துல நான்கு வருடங்கள் சும்மா இருந்தாங்க, இப்ப சும்மா இருப்பாங்களா? இப்ப யாருமே இதை பத்தி இப்ப இதில் இதில் உண்மையிலேயே பாடுபட்ட, இந்த தீர்ப்பு வரணும்னு உழைத்த யாருமே இதை பற்றி புகாரே சொல்லலைங்க. இன்றைக்கும்
சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தன் வந்து
ஊடகத்திலிருந்து வந்து அவன் கையில ஒரு போட்டோ சிக்கிருச்சு, இது போதுமே, இதை வச்சு நான் எவ்வளவு தூரம் போவேன் பாருன்னு பா காட்டுவதற்காக இந்த வேலையை பார்க்குறாங்க. அதாவது ஒரு கொலை குற்றவாளி, வன்புணர்வு குற்றவாளியுடைய பெயரையும் புகைப்படத்தையும் போடுவதற்கு அச்சப்படுகிற ஊடகங்களுக்கு திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சரை இதில் இழுத்து விட்டு வேடிக்கை பார்ப்பதற்கு தைரியம் வருகிறது.
ம்
அவர்களுக்கு வந்து தோல் தடித்து இருக்கிறதுனா அது என்ன போய் நீங்க சொல்லுவீங்க?
இல்லை, அதான் இது இதுவே வந்து அதிமுக ஆட்சி காலத்திலேயே, அது edapadi ஆட்சி காலத்தில் கூட இவங்க இதை பண்ணலையே, நியாயமான பல்வேறு விஷயங்களும் கூட பண்ணலையே.
சாதாரண மக்கள், எளிய மக்கள், ஒரு அரசியல்வாதி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்களோடு மோதிவிட்டால், ஏதாவது வாழ்க்கையில் எங்கேயாவது குறுக்கீடு ஏற்பட்டால் அவங்க வாழ்க்கையவே அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட் சிதைக்கிறதா நம்ம கதைகளில் பாடிக்கிறோம், சினிமால எல்லாம் பார்க்குறோம். ஆனால் இதை விட பயங்கரமான ஒன்று, ஊடகங்கள் நினைத்தால் என்ன வேணாலும் செய்ய முடியும். நாங்கள் நினைத்தால் ஒருத்தனுடைய வாழ்க்கையை சீரழிக்க முடியும். கோர்ட்டு தீர்ப்பு என்னவாக இருந்தாலும் நான் உன்னை முடிச்சு விட முடியும்.
ம்
எனக்கு உண்மையில கூட காண்டு இல்லை, நீ இருக்கிற கட்சி இருக்கு பத்தியா, அதை அடிப்பேன், நீ வந்து கிராஸ் ஃபயர்ல செத்து போவ, அதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, கொலாட்ரல் டேமேஜ் அப்படிங்கிற அளவுக்கு இவர்கள் எவ்வளவு பலமாக செயல்படுகிறார்கள்.
ம் பண்ண முடியாது.
இப்போ தலித் வன்முறைகள்ங்கிறது ரொம்ப பெரிய ஸ்பெக்ட்ரம். இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க அதற்கான பிரச்சனைகள் இருக்கிறது, அதற்காக உழைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஆனால் ஊடகம்ன்ற பேர்ல இவங்க அதிலிருந்து குறுக்க பூந்து திமுகவை தாக்கி அதிமுகவை பாதுகாப்பது அல்லது திமுகவை தாக்குவதன் மூலமாக அதிமுக மற்றும் பாஜகவிடம் பணப்பலன்களை, பெனிஃபிட்ஸை அனுபவிப்பது, இந்த காரணத்துக்காக தலித் வன்கொடுமைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு கொடூரம் இருக்கு பார்த்தீங்களா?
இல்லை, ஒரு நாளும் பட்டியலின மக்களுக்காக வந்து களத்தில் இறங்காத, பேசாத, உண்மையாலுமே அதனுடைய அந்த ஹீட்டை வந்து என்னன்னு போய் பார்க்காத ஒரு நபர்கள் சௌகரியமாக வந்து ஏசி ஓட்ட முடியலன்னொடனே மின்னம் மின்னகத்துக்கு கம்ப்ளைண்ட் சொல்லி சரி பண்ணிக்கிட்ட ஆட்கள்லாம் சென்னையில் உட்காந்துக்கிட்டு இந்த வேலையை பார்க்குறாங்க. உண்மையாலுமே அங்கே களத்தில் என்ன நடக்குது, உண்மையாலுமே அந்த மாவட்டத்தில் என்ன நடந்துச்சு, உண்மையாலுமே அந்த குடும்பம் என்ன ஆச்சு, இதுன்னு ஒரு தொடர்ந்து ஒரு ஃபாலோ பண்ணி ஒரு அமைப்பு ஃபாலோ பண்ணுது, அந்த வழக்கை ஃபாலோ பண்ணுது. இன்றைக்கி கடைசியில் நீதிமன்றத்தில் கொண்டு போய் அவன் வந்து குற்றவாளியை தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. இதுக்கிடையில் ஒரு ஆளுங்கட்சியாக இருந்த அமைப்பு வந்து அன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த வழக்குக்காக வந்து தானும் இணைந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்குது. இவ்வளவும் பண்ணிவிட்டு அதுக்கு ஆளுங்கட்சி ஆனதுக்கு பிறகு வழக்கு வந்து ரொம்ப ஸ்பீடப் ஆகுது, உடனடியாக குற்றவாளி தண்டனை அன்னைக்கு கொடுக்கப்படுகிறது. இதையும் வந்து மேல்முறையீடு போகும், இந்த தண்டனை பத்தாது, தண்டித்தவர்கள் மற்ற குற்ற விடுதலை செய்யப்பட்டவர்கள் மீதும் சந்தேகம் இருக்குன்னு சொல்லி ஒரு அரசு சொல்லுது, மேல்முறையீடு போவோங்கிற ஒரு முடிவு எடுக்குது. இவ்வளவு நடந்துட்டு இருக்கும்போது அந்த அரசை வந்து குற்றம் சொல்கிறது, அரசனுடைய அமைச்சர் வந்து ஒரு ஒரு பொய்யா ஒரு செய்தி பரப்புறதுன்னா இவங்களுடைய நோக்கத்தில் எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு இது இருக்குது. ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய குஜராத்தில் படுகொலை செய்தவர்கள் குற்றவாளிகள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவனை விட அவங்க மோசமாக இருக்காங்க.
அவன் எல்லாம் குற்றம் செஞ்சேங்கிற அந்த இதையாவது அனுபவிக்கிறான், அந்த கெட்ட பேரையாவது அனுபவிக்கிறான்.
ம்.
இவனுக்கு எதுவும் இன்னும் யோசிச்சு பாருங்களேன், இந்த வழக்கிலிருந்து மூன்று பேர் தப்பிக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு கேஸ் வந்துருச்சு, சிசிடிவி ஃபுட்டேஜோட கொலை செய்த மருத்துவர் சுப்பையாவுடைய வழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விடுவிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமாம்.
ஏங்க, ஒரு அரசாங்கம், ஒரு போலீஸ், ஒரு காவல்துறை ஒரு வழக்கை விசாரிச்சு இவங்க மேலெல்லாம் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி இதில் யாராவது ஒருவரை வழக்குக்கு வெளியே அனுப்பி கோர்ட்டின் நடைமுறைகளுக்குள்ளேயே கொண்டு போலினா அவனை பாதுகாக்குதுன்னு சொல்லலாம்.
ம்.
போக்சோ வழக்கு, மைனர் பெண்ணை கற்பழித்து தடயங்களை அழித்து கொலை செய்தி கூட்டுச்சதியில ஈடுபட்ட வழக்குல நான்கு பேர் தான் நீங்க சொல்றீங்க.
ம்.
நான்கு பேரையும் சேர்த்து தான் கோர்ட்டுக்கு கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு முன்னாடி வைக்குது. நீதிமன்றம் அல்லவா அவர்களை விடுதலை செய்து?
ம். திமுக விட்டுச்சு.
நீங்க சரியா கூட வாதாடலைன்னு கூட சொல்லலாம்.
ம். தனியாக அதுக்கு ஒரு வழக்கறிஞர் போடுறாங்க.
ஆனா எல் ம் நம்பு.
நீ எங்களை நம்ப மாட்டப்பா, கம்யூனிஸ்டுக்காரங்களை நம்புவேல, நீ நம்புற மாதிரி சொல்கிறேல, அவங்க தானே வழக்கறிஞர் போட்டிருக்காங்க, சிறப்பு வழக்கறிஞர் அவரு தானே.
ஏங்க, இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த வழக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், கண்காணிப்பாளர், மாவட்ட கண்காணிப்பாளர், இந்த சிறப்பு வழக்கறிஞர் அத்தனை பேரும் செய்த பெரிய உதவியால தான் இந்த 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 தண்டனையாவது கிடைச்சதுன்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அதுல நாங்க முழுசா நாங்க நின்னோம், அவங்களுடைய இவர்களுடைய பங்கெல்லாம் பாராட்டத்தக்கதுன்னு அவங்க சொல்றாங்க. இன்னொன்னு, ஒரு வழக்குல நான்கு பேரையும் சேர்த்து இப்ப அப்பீலுக்கு போறேன்னு சொல்றது வேற, அவங்க நாலு பேர் மேலையும் இந்த கேஸையெல்லாம் ஃப்ரேம் பண்ணி தானே கோர்ட்டு முன்னாடி கொண்டு போய் வச்சாங்க. ஜட்ஜு ஏன் கொடுக்கல? நீங்க முடிஞ்சா தீர்ப்பை விமர்சிங்களேன்.
ம்.
எனக்கு என்ன கேள்வினா, இப்போ இந்த ஜட்ஜு என்ன காரணத்துக்காக மூன்று பேரை விடுவித்தார் அப்படின்னு நீ கேள்.
ம். அப்படின்னு நீ கேளு.
நீ ஜட்ஜுடைய தீர்ப்புக்கு உள்நோக்கம்லாம் கற்பிக்க வேணாம்.
ம்.
இந்த வழக்கின் மீது உனக்கு அவ்வளவு கரிசனம் இருக்கு, பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தினர் இன்னும் நீதி கிடைக்காமல் காத்து கொண்டிருக்கிறார்கள், அது உனக்கு அவ்வளவு இதை கொடுக்குதுன்னா நீ என்ன செய்யணும்னா, இந்த தீர்ப்பு எவ்வளவு அபத்தமானது.
ம். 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 ம்.
இப்ப பல்வேறு தீர்ப்புகளை நீதிபதி சந்துரு போன்றவர்களை விமர்சித்து ஆனந்த vikatan மாதிரியான பிரபல கட்டு பத்திரிகையிலே கட்டுரை எழுதுறாங்கல்ல, நீ நியூஸ் மினிட்ல என்ன பண்ணு, இந்த தீர்ப்பை எடுத்துக்கோ.
ம்.
மகிழா இந்த போக்சோ நீதிமன்றத்துடைய தீர்ப்பில் மூன்று பேரை வெளியே விட்டது என்பது நீதித்துறைக்கு களங்கம்,
ம். ம். நீ வந்து மீடியா ட்ரையல் நடத்து.
அதை பண்ணு.
எவ்வளோ பேத்துக்கு மீடியா ட்ரையல் நடத்துனீங்க ஏண்டா?
ஏங்க, மீடியா ட்ரையில உண்மையிலேயே பாதிக்கப்பட்டு உயிர் போன விவகாரங்களுக்கெல்லாம் நடத்துறது இல்லைங்க.
ம்.
இவங்க எது எதுலெல்லாம் எந்த கட்சி அடிச்சா எந்த கட்சியிலிருந்து காசு வருமோ அதற்கு தகுந்த மாதிரி தான் இவங்க மீடியா ட்ரையல் நடத்துவாங்களே தவிர, இந்த ஆரி
அல்லது ஒரு கட்சியை பிடிக்காம இவங்க இருக்குல்ல, அந்த கட்சிக்கு வந்து ஒரு மக்கள்கிட்ட எதிரடியான ஒரு பலனும் கிடைக்கணும், அதுக்கு நடத்துறது.
அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த மிக கொடூரமான தலித் மைனர் பெண் வன்புணர்வு வழக்கை அந்த ஆட்சி காலம் முடியும் வரைக்கும் இந்த ஊடகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களும் மூடி மறைத்தனங்கிறதான் உண்மை.
உண்மை.
இது இது பல பேருக்கு இந்த வழக்கே தெரியாத நிலைமையில பார்த்துட்டு இருந்தாங்க.
இப்படி ஒரு வழக்கே தெரியாது. அதான் சொல்கிறேன்,
அப்படி வைத்து கொண்டிருந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் திமுக அரசு தான் இந்த வழக்கை நடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தீர்ப்பு வரைக்கும் வாங்குது.
ஸ்பீடப் பண்ணி.
அது வரைக்கும் இவங்க விட்டாங்க. தீர்ப்பு வந்து ஒரு மாதம் கழித்து ஒரு புகைப்படத்தை வைத்துக்கொண்டு இதில் ஏத்திரியாக இருந்த நபர் கோர்ட்டால் இவர் கூட்டு சதி செய்து இந்த தடயத்தை அளித்திருப்பதற்கு வாய்ப்பில்லைன்னு நினைச்சா அவங்க வெளியே கருதி நீதிமன்றம் வெளியிட்ட ஒரு நபர் திமுக அமைச்சரோடு நிற்கிறார். திமுக அமைச்சர் அல்லது திமுக முதலமைச்சரோடு ஒரு நாளைக்கு புகைப்படம் எடுப்பவர்களுடைய எண்ணிக்கை எத்தனை?
ம்
எந்த லாஜிக்கும் இல்லாமல் இவர்களுக்கு இதை முன்வைத்து இதை திமுகவுல கனெக்ட் பண்ணு இருந்துச்சு.
இல்லை, இன்னொன்று அந்த ஃபோட்டோவில் என்ன உறுதித்தன்மை இருக்குன்னு நீங்கள் போட்டிருக்கு. சுப்பிரமணிய சாமி வந்து சிவராசன் ஜெயலலிதாவோட இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ விட்டார்.
ம்
அது ஃபேக்காக உண்மையாங்கிறது நடந்துச்சு. நீ போட்டிருக்க ஃபோட்டோவுக்கு என்ன ஒரு உண்மைத்தன்மை இருக்குது?
இப்ப இவனுங்களை மேய்க்கிறது, இவனுங்களை டெய்லி இவனுங்க என்னென்ன ஊடக பிராத்தல் பண்ணுவானுங்கன்னு வேடிச்சுட்டு பார்க்கறதும் அதை வெளிப்படுத்துறதுக்குமே தனியா ஒரு ஒரு லிட்டர் பால் குடிக்கணும்பாங்கல்ல, அப்படித்தான் இருக்க வேண்டியிருக்கு.
ஒரு
வெக்கமே பட மாட்டேங்கிறானுங்க. அவனுங்களுக்கு எந்த கூச்ச நாச்சமுமே இல்லை. இதை பண்ணுனமே, அதை ஒருத்தன் அம்பலப்படுத்துறானே, இதுல உண்மை என்ன எனக்கு தெரியாம பண்ணிட்டேன், இதில் திமுகவை முன்னிலைப்படுத்துவது என்னுடைய நோக்கம் அல்ல, இதில் உண்மையை கண்டுபிடிக்க வேண்டியதான் என்னுடைய நோக்கம், ஏதாவது சொல்றானுங்களா பாருங்க.
என்ன செருப்பு கழட்டி அடிச்சாலும் வாங்கிட்டு வரட்டான்ட்டு அடுத்த இதுக்கு போயிடுறாங்க. போய் திரும்ப ஒரு தடவை ஊடக பிரார்த்தனை பண்ணுறது.
எனக்கு என்னன்னா, வேங்கை வயல்ல முதக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு ஊடகவியலாளர்களுடைய மண்டைக்குள் மிதப்பதுதான் உண்மையான.
ம் ம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.